கொல்லிமலை வெறும் மர்மங்களுக்கு மட்டும் பெயர் போன இடம் கிடையாது. மகத்தான பழங்கள் விளைவிக்கக்கூடிய மலையில் இதுவும் ஒன்று. இந்த மலையில் நாம் வெறும் பைக் ரைடு மட்டும்தான் பண்ணியிருப்போம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பழங்கள், இந்த மாதிரி ஒரு வகைகள் நாம் இதுவரைக்கும் கண்டிராத பழங்கள். கொல்லிமலையை சுற்றி இருக்கக்கூடிய எத்தனையோ தனியார் மற்றும் அரசாங்கத்துக்கு உட்பட்ட எஸ்டேட்டுகளில் விளைவிக்கக்கூடிய பழங்களை ரசாயன முறைப்படி செய்யாமல் இயற்கையான முறையில் சாகுபடி செய்து இந்த மார்க்கெட்டில் வந்து விற்கிறாங்க. இது கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொல்லிமலையோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா சோளக்காடு அப்படின்னு ஒரு கிராமம் வரும். அதை தாண்டினதுக்கப்புறம் செம்மேடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் வரும். இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே வந்து கொல்லிமலையோட entry and exit point. So அந்த செம்மேடு தான் எல்லா மார்க்கெட்டும் கிடைக்கும். மசாலா ஐட்டத்திலிருந்து பழ வகைகள்லேருந்து அனைத்துமே இங்கே கிடைக்கும். மூலிகைகள் எல்லாமே இங்கே கிடைக்கும். நம்ம இங்கே கீழே குதிரைவாலி, வரகு, ராகி, திணை இந்த மாதிரியான விஷயங்களை அதிக விலை கொடுத்து வாங்குவோம். ஆனால் கொல்லிமலையில் இது எல்லாமே ரொம்ப குறைவான விலையிலே கிடைக்கிது. தரமானதாகவும் இருக்குது, கலப்படம் இல்லாமலும் இருக்குது. அதனால் அடுத்த தடவை நீங்கள் கொல்லிமலைக்கு போகிற ஏதாவது உங்களுக்கு ஐடியா இது இருந்தால் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய காட்சிகளை மனதில் வச்சுட்டு நீங்கள் கொல்லிமலைக்கு பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்து காலை நேரன்றனால ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே வந்திருந்தது. பனி, மழை, mist இது எல்லாமே சேர்ந்து இந்த மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பழங்களை ரொம்ப பிரதிபலிக்க வச்சுது. அதோடு இல்லாமல் இந்த பழங்களோட ஃப்ரெஷ்னஸ் நல்லாவே பார்க்க முடிந்தது. ஒவ்வொரு பழமும் ஒவ்வொரு சுவை, ஒவ்வொரு சுவையுமே ஒவ்வொரு அனுபவம். நல்லா இருந்தது இந்த மார்க்கெட். இதை வந்து சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அவசியம் ஒரு தடவை கொல்லிமலை மார்க்கெட்டுக்கு போய் தான் பாருங்களேன்.